கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இன்றைய காலை தின தியான பகுதிக்கு உங்களை ஒவ்வொருவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் தியானிக்கிறதான பகுதியானது மார்க் எழுதின சுவிசேஷ புஸ்தகத்திலே ஒன்பதாவது அதிகாரத்தில் இருபத்தி நான்காவது வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடு சத்தமிட்டு சொன்னான். நாம் இந்த அதிகாரத்தில் வாசிக்கிற பொழுது முக்கியமாக இங்கு தேவனிடத்துல ஒரு தகப்பனா இருக்கிற ஒரு சகோதரன் தன் மகனை இயேசுவின் இடத்துல கொண்டு வந்து தன் மகனுக்கு சுகம் கிடைக்கும்படியாக அவன் வேண்டுதல் செய்கிறான். அந்த மகனுக்கு இருக்கிற பிரச்சனை என்னவென்று நீங்கள் வாசிக்கிற பொழுது நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அவனுக்கு ஊமையான ஒரு ஆவி அவனை பிடிக்கிற பொழுதெல்லாம் அவன் கீழே விழுந்து நுரைதள்ளினவனாய் அவன் தன்னையே வேதனைப்படுத்திக் கொள்ளக்கூடியவனாய் இருக்கிறான். ஆகவே உம்முடைய சீஷர்களால் இவனுக்குள் இருக்கிற ஆவியை விரட்ட முடியாமல் போயிற்று. ஆண்டவரே, உம்மால் கூடுமானால் என் மகனுக்குள் இருக்கிற ஆவியை விரட்டும், சுகப்படுத்தும் என்று சொல்லி அவன் விதமாய் தேவனிடத்துல கேட்கிறான். ஆண்டவர் அவனை பார்த்து சொல்லுகிறார், நீ விசுவாசிக்க கூடுமானால் உன் மகனுக்கு சுகம் உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த மகன், அந்த சிறு பையன் சுகத்தை அடைந்து கொள்ளுகிறான். உடனடியாகவே இந்த தகப்பனாய் இருக்கிறவன் தன்னிடத்தில் இருக்கிற அவிசுவாசத்தை உணர்ந்து தேவனிடத்துல, கர்த்தாவே, எனக்குள் இருக்கிற இந்த அவிசுவாசம் நீங்கும்படியாய் நீர் மனமிறங்கும் என்று சொல்லி சத்தமிட்டு தேவனிடத்தில் அவன் அப்படியாய் தேவனிடத்துல மன்றாட்டுகளை ஏறெடுக்கிறான். ஆம் பிரியமானவர்களே, பாருங்க, ஒருவர் கூட அவர் வீடுகளில் நிறைய மாடுகளை வைத்திருந்தார். அதில் ஒரு கன்றுக்குட்டியும் அவரிடத்துல இருந்தது. அந்த கன்றுக்குட்டி ரொம்ப மாதங்களாக உடல்நிலை சரியில்லாமல் அது படுத்த நிலைமையில இருந்ததுனால இவர் எப்படியாகிலும் கஷ்டப்பட்டு ஒரு கால்நடை மருத்துவரை தன் வீட்டுக்கு அழைத்து வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு என்ன ஆயிற்று என்று நீங்கள் பாருங்க, அதுக்கு சிகிச்சை கொடுங்க என்று சொல்லுகிற பொழுது அந்த டாக்டர் என்ன செய்கிறாருன்னா, அந்த கன்றுக்குட்டியை முழுவதுமாய் பரிசோதித்து அதுக்கு வேண்டிய நல்ல ஒரு இன்ஜெக்ஷனை போட்டு அவர் என்ன செய்கிறாருன்னா, குளுக்கோஸ் என்ன செய்கிறாருன்னா அந்த கன்றுக்குட்டிக்கு ட்ரிப் ஏற்றுகிறார். அப்போ இந்த கன்றுக்குட்டிக்கு சொந்தக்காரர் என்ன செய்கிறார்னா, அந்த கன்றுக்குட்டியை பிடித்து கொண்டே இருக்கிறார். அப்போ டாக்டர் சொல்றாரு, நீங்க இப்போ அந்த கன்றுக்குட்டியை விடுங்க, நீங்க பிடிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லுகிற பொழுது அந்த கன்றுக்குட்டிக்கு சொந்தக்காரர் சொல்றாரு, இல்லை இல்லை நான் பிடிச்சிக்கிறேன், அது கீழே விழுந்துரும் இல்லை அப்படின்னு. அப்போ டாக்டர் சொல்றாரு, இல்லை இன்ஜெக்ஷன் போட்டாச்சு, ட்ரிப் ஏறிட்டு இருக்குது, நீங்க இனி பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதனால நீங்க உங்க கைகளை எடுங்கன்னு சொல்ல பிறகு, இல்லை நான் பிடித்து கொள்ளுகிறேன்னு சொல்லுகிற பொழுது டாக்டர் கொஞ்சம் கோபம் வருது. நான் தான் சொல்றேன்ல, நீங்க தயவுசெய்து நீங்க கன்றுக்குட்டியை பிடிக்காம ஒரு பத்தடி தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொன்ன பிறகு இவர் என்ன செய்கிறாருன்னா கைகளை எடுத்து விடுகிறார். கன்றுக்குட்டியை விட்டு அவர் தூரம் விலகாதபடிக்கு என்ன செய்கிறார்னா, அந்த கன்றுக்குட்டிக்கு அருகிலே தன் கைகளை விரித்து கொண்டே நின்று கொண்டிருக்கிறார். டாக்டர் அதை பார்த்துட்டு, ஆமா இப்போ எதுக்கு நீங்க ரெண்டு கையும் அப்படி நீட்டிட்டு இருக்கிறீங்கன்னு, ஒருவேளை கன்றுக்குட்டி விழுந்ததுன்னா தாங்கி கொள்ளலாம், பிடித்து கொள்ளலாம் தான் டாக்டர் அப்படின்னு அவருக்கு கோபம் வருது. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீங்கள் போங்க, நான் சொன்னபடி நீங்கள் ஒரு பத்து அடி தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் போய் நிற்கிறாரு. அந்த கன்றுக்குட்டி ஒரு சிறு ஒரு கொஞ்ச நேரத்தில் அது எழும்பி நடந்து தன் தாயின் இடத்துல போய் அது என்ன செய்யணும், போய் அது சந்தோஷத்தோடு அது பலனோடு போய் சேர்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில நாம் தேவனிடத்துல நம்முடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்க வேண்டும், ஒரு பிரச்சனையிலிருந்து நான் வெளியே வரணும், எப்படியாகிலும் நீங்க எனக்கு ஒரு அற்புதத்தை அதிசயத்தை செய்யுங்கள் என்று சொல்லி நாம் ஜெபிக்கிறோம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு அவர் தம்முடைய கரத்தினாலே கிரியை செய்கிற பொழுது, அற்புதத்தை நடப்பிக்கிற அந்த பொழுதிலே நாம் என்ன செய்து கொள்கிறோம் என்று சொன்னால், அவிசுவாசம் உள்ளவர்களாய் நாம் மாறி தேவனுடைய அற்புதம் நடக்காதபடிக்கு நாமே அதற்கு தடையாய் இருக்கிறோம். ஆகவேதான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நடப்பதற்கு தாமதமாகி கொண்டிருக்கிறது. நீங்க சில நேரங்களில் கே சொல்றீங்களே, நான் ஜெபித்தேன், ஆனா என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடப்பதற்கு ரொம்ப தாமதமாகுது, ஏன் இவ்வளோ டிலே ஆயிட்டு இருக்குதுன்னு சொல்லி நீங்க சில நேரங்களில் புலம்புறீங்க பார்த்தீங்களா, மற்றவங்களிடத்துல சொல்றீங்க பார்த்தீங்களா. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா நமக்குள் இருக்கிற அவிசுவாசம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு அவர் கிரியை செய்கிற பொழுது நாம் விசுவாசம் உடையவர்களாய் இருப்போமானால் கர்த்தர் தாமே முழுமையாய் அவருடைய கரத்தை கொண்டு நம்முடைய வாழ்வில கிரியை செய்து அற்புதங்களை நடப்பிப்பார். நாம் இந்த வசனத்தில் வாசிக்கிறது பொழுது கூட அந்த த பையனுடைய அந்த தகப்பன் தேவனிடத்துல தன் அவிசுவாசம் தன்னிடத்தில் இருப்பதை உணர்ந்து தேவனிடத்தில் அவன் அப்படியாய் உரத்த சத்தமாய் அவன் ஜெபிக்கிறான், என்னில் இருக்கிற இந்த அவிசுவாசம் நீங்கட்டும் என்று சொல்லி. இன்றைக்கு நீங்களும் நானும் கூட நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்களில் சந்தர்ப்பங்களில் சூழ்நிலைகளில் வரக்கூடிய அந்த பிரச்சனைகளை கண்டு தேவன் அற்புதம் செய்வார் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். ஆனாலும் நமக்குள் ஏற்படுகிற அந்த அவிசுவாசம் நீங்கும்படியாக நாம் தேவனிடத்துல நாம் இனி அந்த அவிசுவாசம் செயல்படாதபடிக்கு நம்ம விட்டு விலகி போக வேண்டும் என்று சொல்லி ஜெபிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நம்ம ஜெபிக்கலாமா? அன்புள்ள தகப்பனே, இன்றைக்கு கர்த்தர் எங்களுக்குள் இருக்கிற அவிசுவாசத்தினாலே உம்முடைய கரத்திலிருந்து ஆண்டவர் உண்டாயிருக்கிற அப்பா அந்த அற்புதங்கள் தாமதமாவது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இனி நாங்கள் அவிசுவாசத்திற்கு நாங்கள் இடம் கொடுக்காதபடிக்கு நூற்றுக்கு நூறு ஆண்டவர் விசுவாசத்தோடு உம்முடைய அற்புதத்திற்காய் காத்திருக்கக்கூடியவர்களாய் கர்த்தர் எங்களை நடத்துவீராக. ஆண்டவர் கேட்கிற ஒவ்வொருவரையும் விசுவாசத்தின் வரத்தினாலே அவர்களை பலப்படுத்தி வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட நாம் கேள்வி நேரத்திற்காய் வந்திருக்கிறோம். இந்த நாளிலும் கூட நான் திரும்பமாய் நிருபத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். அது எந்த அதிகாரம் எந்த வசனம் என்பதை நீங்கள் கமெண்ட்ஸ்ல பதில் அனுப்புங்க. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கேதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள் என்று சொல்லி இந்த நிருபங்களிலே இந்த அதிகாரத்தில் இப்படி ஒரு வசனம் உண்டு. அதை பதில் அனுப்புங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.